First ஒனுக்கு வந்து B answer. Mature Victoria leaf can support evenly distributed load of B 35 kilogram. ஒரு நிமிஷம். C answer 45. Mature Victoria leaf can support evenly distributed load of 45 grams. சரிங்களா? அடுத்து என்னது? Based on position, three plants can be divided into. எப்படி பிரிக்கலாம் பிளான்ட்ஸை? C both. சரிங்களா? Angiosperm, gymnosperm. Angiosperm, these plants have seeds that are enclosed with ovary. சரிங்களா? Which develop into fruit. என்ன crops, trees, flowers வரும். அதை பார்த்துங்க அப்படின்னு. That is the longest river in the world. Huh? Right. Longest river in India, கங்காவா பிரம்மபுத்திராவா? ஆ? கங்கா. கங்கா 2525 கிலோமீட்டர். பிரம்மபுத்திரா பார்த்தீங்கன்னா 900 கிலோமீட்டர் தான்.
பிரம்மபுத்திரா வந்து மேஜர் ரிவர் இன் இந்தியா, ஆனால் லாங்கஸ்ட் இல்லை. இது வந்து 1800 மைல்ஸ், 2900 கிலோமீட்டர். ஆனால் வந்து but only about 900 kilometre தான் வந்து பாயுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1500 கிலோமீட்டர் வரைக்கும் பாயுது உங்களுக்கு கங்கா. அடுத்ததுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஆர்டர் நோட்டு டி தான், நீம் தான். சரிங்களா? ஏன்னா marine algae, sea grasses, marsh எல்லாம் வந்து பிளான்ட்ஸு அக்வாட்டிக் என்விரான்மெண்ட்ல இருக்கும். சரிங்களா? மெரைன் வந்து ஓஷன்ல இருக்கும், சீ கிராஸ் வந்து ஷாலோ கோஸ்டல் வாட்டர் இருக்கும், மார்ஷ் வந்து மார்ஷல் ஸ்வாம்ஸ்ல இருக்கும். டி மட்டும் எங்க இருக்கும்? உங்க டெரஸ்ட்ரியல் நிலத்துல இருக்கும். அடுத்ததுக்கு என்ன ஆன்சர் வரும்? Amazon rainforest in South America produce half of the world's air supply. Oxygen. சரிங்களா? அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் என்ன சொல்லலாம்? லங்ஸ் ஆஃப் the எர்த்னு சொல்லலாம். சரிங்களா? World Habitat Day first Monday October. A sharp and stiff part of modification of stem. Answer D, thorn. Stiff கூர்மை இதாக இருக்கிறது. ஸ்டெம்மோட ஒரு பகுதி தான் வந்து த்ரோன், முள்ளு.
Earth surface is covered by dash percentage of water. 71% மா. ஆனா க்ளோசஸ்ட் உங்களுக்கு போனா 65 இருக்கலாம். About 71% of earth surface is covered by water. சரிங்களா? 65 சொல்லலாமா? 71 தான் correct answer. Important function of stomata. Transpiration. Small pores found on the surface of the leaf and stem. The primary function வந்து கேஸ் ரெகுலேட் பண்றது தான். உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவீங்க. கண்டக்ஷன் வந்து சைலம் ஃப்ளோயம் நடக்கக்கூடியது. அப்சார்ப்ஷன் வந்து ரூட்ல நடக்கக்கூடியது. ஓகேவா? இது அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணீங்க, மெட்டால பேஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். அந்த எஸ்ஐ யூனிட் ஆஃப் லூமினஸ் இது என்னது? ஆ, கேண்டலாவா? ஆ, லூமன் பி கரெக்டா? Dash in dash national NASA USA launch Mars Climate Orbiter collect data of Martian climate. கரெக்டா? A. Unit of plane angle is radian.
Plane ஆங்கிள்னா டூ டைமென்ஷன் சொல்றாங்க. Time difference between two adjacent time zone 1 hour. True. The device which functions on the principle of multiple reflection of light to produce numerous patterns of images. என்னது? Kaleidoscope. Kaleidoscope. The SI unit of pressure is Pascal. Miss ஆயிடுச்சு. ஓகே, போதும்.